கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரேவதி அந்த டாக்குமெண்ட் எடுத்துக்கிறாங்க. அப்போ சந்திரா வர்றது தெரிஞ்சதும் ரேவதி பீரோவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. சந்திரா வந்து மொபைலை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம ஹாலில் வச்சுட்டோமா, சரி போய் பார்க்கலான்னு ஹாலுக்கு போயிடுறாங்க. அப்பாடா எப்படியோ சித்தி போயிட்டாங்க, இப்போ நம்ம ரூமுக்கு போயிட வேண்டியதான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ரேவதி வெளியில வர்றாங்க.
அந்த பத்திரத்தை
அப்போ சுவாதி வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததும் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. சுவாதிக்கு சந்தேகமாக இருக்குது, இந்த ரூமில் யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சே, யாரா இருக்கும் அப்படின்னு எட்டி பார்க்குறாங்க. யாரும் இல்லை அப்படின்ட்டு மறுபடியும் போயிடுறாங்க.
இந்த
டாக்குமெண்ட்டை எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணி ஆகணும்னு ரேவதி வெளியில வந்து பார்க்குறாங்க. யாரும் இல்லை, குடு குடு குடுன்னு வெளியிலேயே வந்துடுறாங்க.
அந்த
பத்திரத்தை அப்படியே தீ வச்சு கொளுத்தி அந்த வாஷ் பேசன்லாம் தண்ணி விட்டு கரைச்சி விட்டுறாங்க. அப்பாடா இப்போதான் நிம்மதி, சித்தி எப்படி ஆதாரத்தை காட்டுறாங்கன்னு நானும் பார்க்குறேன்ட்டு ரேவதி எதுவும் தெரியாத மாதிரி ரேவதி வீட்டுக்குள்ளே வராங்க. வந்து பார்த்தா சந்திரா டீ குடிச்சிட்டு இருக்காங்க. என்னது இன்னும் அக்கா கறி வரை இன்னும் காணுமே, வந்தானா அந்த டிரைவர் பையலை பற்றின ஆதாரமெல்லாம் காட்டி எப்படியோ வீட்டை விட்டு வெளியே வரட்டலான்னு பார்த்தா இன்னும் அக்காவை காணான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரேவதி யோசிக்கிறாங்க, ஆமாம் இந்த பத்திரத்தை வேணா நம்ம தீய வச்சு கொளுத்திட்டோம், அடுத்தது இந்த மொபைலில் வேற வீடியோ இருக்குமே, அதை எப்படி அழிக்கிறது, சரி ஏதாவது ஒன்று பண்ணி சித்திக்கிட்ட அந்த ஃபோனை வாங்கலான்னு யோசிச்சுட்டு பார்த்துட்டு, சித்தி என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணணும், என்னோட பேட்டரி வேற சார்ஜ் இல்லை, சார்ஜில் போட்டிருக்கேன் சித்தி, ஒரு ஹெல்ப் பண்ணுங்கங்கிறாங்க. இந்த பேசு அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுக்குறாங்க சந்திரா. ஹலோ ஹலோ என்ன சித்தி சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா அந்த வீடியோவை எடுத்து டக்குன்னு அழிச்சிடுறாங்க. சந்திரா கவனிக்காத நேரம் பார்த்து அழிச்சு முடிச்சுட்டு திரும்பவும் ஃபோனை கையில் கொடுத்துட்றாங்க ரேவதி.
என்ன
பேசிட்டியான்னு கேட்குறாங்க சந்திரா. இல்லை சித்தி ஏன்னோ ஃபோன் எடுக்கவே இல்லைங்கிறாங்க. சரி சரி இருக்கட்டும், இனிமே இந்த டிரைவர் பையில நீ மறந்துடு, அவனோட ஆதாரத்தை அக்கா கிட்ட காட்ட போறனால நடக்கலாம், அதனால அவனையே நினைச்சிட்டு வந்துடாதேங்கிறாங்க.
என்ன
ரேவதி எதுவும் பேசாம போறாங்க.
ரேவதி
பெருமூச்சு விடுறாங்க. அப்பாடா கார்த்திக் எதிராக இருக்கிற ஆதாரத்தை பூரா அழிச்சாச்சு, இனிமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ள வராங்க. ஈஸ்வரி என்ன சொல்லாம கொள்ளாம டெல்லி போயிட்டீங்கிறாங்க. ஆமாங்க, மினிஸ்டர் சந்திக்க போன இடத்துல டெல்லி போக வேண்டியதா போச்சு, அவசரமா கிளம்பி போயிட்டேங்கிறாங்க.
அதனால தான்
சரிங்க நீங்க போன காரியம் எப்படி நல்லபடியா முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க கார்த்தி. அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே மினிஸ்டர் அந்த ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாருன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி.
அந்த
ஃபேக்டரியை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களோடதுன்னு கார்த்திகிட்ட சொல்றாங்க. கார்த்தி சரிங்கிறாங்க. மயில் மாப்பிள்ளை துர்காவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையை நான் வர வழியில சந்திச்சேன். ஜோசியரை வரவழைச்சு நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு விருந்தெல்லாம் இன்னைக்கு தடபடலாக இருக்கணும், அதையெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு மயில் வாகனத்துக்கிட்ட சொல்றாங்க. சரிங்க விருந்து வச்சு அஸ்தி இல்லான்னு சொல்றாங்க மயில் வாகனம். இந்த பக்கம் சந்திரா சொல்றாங்க, அக்கா விருந்துனா நான்வெஜ்லேயே போட்டு அஸ்தி இல்லாக்காங்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு நமக்கு திருப்தியா இருக்குங்கிறாங்க சந்திரா. அதனால என்ன போட்டுட்டா போச்சுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. துர்கா பதட்டத்தோடவே இருக்காங்க. அப்ப ரேவதி வந்து என்ன துர்கா நீ பதட்டப்படாத, அவங்க என்ன நாள் குறிக்கத்தானே வர்றாங்க, இன்னும் பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க. துர்காவும் தைரியமா இருக்காங்க. இங்க சந்திரா சாமுண்டீஸ்வரியை தனியாக கூட்டிட்டு போய், நான் இப்பதான் டெல்லியிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப அலுப்பா இருக்கு, நான் தூங்கி எந்திரிச்சு ரெஸ்ட் எடுக்கிறேன், அப்புறமா பேசிக்கலாங்கிறாங்க.
சந்திரா
ஐயோ அக்கா அதெல்லாம் அப்புறம் பேசுற விஷயமே கிடையாது, நீ முதல்ல வா அப்படின்னு வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு போறாங்க சந்திரா. போ சித்தி போ, கார்த்தியை போட்டு கொடுக்குறது தானே இழுத்துக்கிட்டு போறேன், நல்லா அம்மா கிட்ட பல்ப் வாங்க போற அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரேவதி. துர்கா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்கன்னு பயத்துல இருக்காங்க. ரேவதி இங்க பாரு துர்கா, நீ ஒன்றும் பயப்படாத, நானும் மாமாவும் உனக்கு சப்போர்ட்டா இருக்கோங்கிறாங்க.
சரிக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறீங்கிற தைரியத்தில் தான் நானும் இதுக்கு ஒத்துக்கிறேங்கிறாங்க. நான் இருக்கேன் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க ரேவதி.
ஏ
எதுக்கு இப்போ தலை போகிற அவசரம் மாதிரி என்னை இழுத்துட்டு வந்தேன்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. அக்கா திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லி நீ அழுத்துக்கதக்கா, உன்னோட டிரைவர் மாப்பிள்ளையை பற்றி தான் நான் சொல்ல வந்தேன். அவன் தான் ராஜா சேதுபதியோட பேரங்கிறக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குங்கிறாங்க. ஆதாரமா? அப்படி என்ன ஆதாரம் காட்டு பார்க்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. டெல்லியிலேருந்து வந்து எனக்கு டயர்டாக இருக்குது, என்னை போட்டு பாடா படுத்துகிற, ரெஸ்ட் எடுக்கவே விட மாட்டேங்கிறிய சந்திராங்கிறாங்க. அக்கா இந்த வீடியோவை பாரு, எவிடன்ஸோட நான் வச்சிருக்கேன். உன் டிரைவர் மாப்பிள்ளையோட யோகிதையை நீ பார்த்தீங்கன்னா தான் உனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ காமெடி வீடியோவை காட்டுறாங்க சந்திரா. அதை பார்த்ததும் சாமுண்டேஸ்வரிக்கு சரியான கோவம் வருது. ஏய் யார் வீடியோவோ இருக்குது, இதை என்கிட்ட கொண்டு வந்து என் மாப்பிள்ளைன்னு சொல்றியான்னு கேட்குறாங்க. ஐயோ கொடுக்கா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சந்திரா அதை செக் பண்ணி பார்க்குறாங்க. ஐயோ அக்கா அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சுங்கிறாங்க. என்ன சந்திரா எങ്ങനെ விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா? நானே டயர்டாக இருக்குன்னு சொல்கிறேன், நீ என்னை முட்டாளாக்குறக்கு நீ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க அப்படித்தானே அப்படின்னு சாமுண்டேஸ்வரிக்கு கோவம் வருது. ஐயோ அக்கா இருக்கப்படாத, இந்த வீடியோ தானே டெலீட் ஆயிடுச்சு, இன்னொரு எவிடன்ஸ் இருக்கு, இரு எடுத்துட்டு வரேன்ட்டு போகிறாங்க.
அவசரப்பா
சந்திரா போய் பீரோ ஃபுல்லாக தேடுறாங்க. பத்திரத்தை காணா, இங்கே தானே வச்சோம், எங்கே போயிடுச்சோ, ஐயோ நானும் போய் அக்கா முன்னாடி நின்னா எச்சா திட்டி தீப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சந்திரா மூக்கரை விட்டு போய் நிற்கிறாங்க.
காணா
சாமுண்டேஸ்வரி பார்த்துட்டு என்னடி வேற ஏதோ எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க, எங்கே அது அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அக்கா பத்திரத்தையும் காணாக்காங்கிறாங்க. என்னடி விளையாடுறியா, என்னை முட்டாளாக்க பார்க்குறியா, எனக்கு வேற வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, உனக்கு எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளைய குறை சொல்றதா வேலையா, உனக்கு வேற வேலையே கிடையாதா, ஏன் சந்திரா இப்படி இருக்க?
இதா
பாரு சந்திரா, உன்னை கோபமாகவும் திட்டி பார்த்துட்டேன், பொறுப்பாகவும் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் நீ கேட்குற மாதிரி தெரியல. நம்ம மாப்பிள்ளை வேற, அந்த கிழவியோட பேரை வேற. உங்ககிட்ட இதை எத்தனை தடவை நான் எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் நீ தான் புரிஞ்சுக்காம போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க, என்னையும் சேர்த்து குழப்புற. அக்கா சரி இரு, நான் மட்டும் பார்க்கல, அந்த வீடியோவை ரேவதியும் பார்த்துருக்கா, நான் போய் அவளை கூட்டிகிட்டு வந்து உங்ககிட்ட நிரூபிக்கிறேங்கிறாங்க சந்திரா. ஏய் நான் டெல்லியிலேருந்து வந்த சலுப்பில் இருக்கேன்டி, டென்ஷன் படுத்தாத, ஒழுங்கு மரியாதையா இரு, 2 நிமிஷம் எனக்காக வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு சந்திரா போய் ரேவதியை கூட்டிகிட்டு வராங்க.
என்ன
ரேவதி சொல்லு, இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் அந்த டிரைவர் பையலை பற்றி உங்ககிட்ட காட்டினால நீ அதை அக்கா கிட்ட சொல்லு சொல்லுங்கிறாங்க சந்திரா. வீடியோவா? என்ன வீடியோ சித்தி, எனக்கு தெரியலையேங்கிறாங்க ரேவதி. ஏய் அந்த டிரைவர் பையன் டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டுட்டு இருந்தானே, அவங்க கூட ரேகை வச்சு அவன் பேர் போட்டு ஆதார் கார்டோட அந்த ரெக்கார்டு கூட எடுத்து காட்டினானே, எல்லாமே உங்ககிட்ட தானே காட்டின ரேவதி, இப்போ இதெல்லாம் இந்த எவிடன்ஸை காணோம், அக்கா கிட்ட சொல்லு, நீ பார்த்து எல்லாம் பார்த்த உண்மையை சொல்லுங்கிறாங்க சந்திரா.
இது
எந்த டாக்குமெண்ட்டு எந்த வீடியோ எனக்கு ஒன்றும் புரியலையே சித்தி, நீங்கள் சொல்கிறதே எனக்கு எதுவுமே தெளிவாக தெரியலேன்னு ரேவதி அப்படியே பல்ட்டி அடிச்சிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திரா, அடி பாவி, இவளே இந்த மாதிரி சொல்லிட்டாளே, ஐயோ போச்சு போச்சு, முன்னாடியே அக்கா கறி நம்ம மூஞ்சில நல்லா காரி துப்ப போறா, இவ ஏன் இப்படி பல்ட்டி அடிச்சான்னு தெரியலையேன்னு சந்திரா குழப்பத்தில் நிற்கிறாங்க.
இவ
ரேவதி மனசுக்குள்ள, ஆமா சித்தி நீ கார்த்தியை போட்டு கொடுப்ப, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேனா? கார்த்தி யாருன்னு நினைச்ச, என்னோட அத்தை பையன், அத்தை பையனையே நீ என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டுற அளவுக்கு வேடிக்கை பண்ணிட்டு இருக்கியா, உன்னோட வேடிக்கையெல்லாம் இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ சித்திக்கு என்னமோ ஆயிடுச்சு, ஏதோ யோசிச்சு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் இந்த ராஜாவை குறை சொல்றதே சித்திக்கு வேலையை போச்சுமா அப்படின்னு இன்னும் நல்லா போட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க ரேவதி.
ஏதோ
சித்தி எப்பவும் அடிக்கடி இப்படித்தானே மனப்பிரமையில உளறிக்கிட்டே இருக்காங்க, அப்படித்தான் இப்பவும் உளருவாங்க போல இருக்குன்னு சொல்றாங்க ரேவதி. ஏ சந்திரா, இதுக்கு மேலேயும் மாப்பிள்ளையை பத்தி நீ தப்பு தப்பா பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையை உனக்கு அறவா பிடிக்காம அவர் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்த, இப்போ ரேவதிக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ அவர் தான் அந்த கிழவியோட பேரன்னு வேற சொல்லிக்கிட்டே இருக்கிற. எனக்கு என்னமோ தோணுது நீ ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருக்க, அதனால நல்லா டாக்டராக பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது உனக்கு நல்லதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இப்படியே விட்டா வியாதி முத்தி போய் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடும், நான் சொல்றது உனக்கு புரிஞ்சதில்லைன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவை நல்லா காய்ச்சி எடுத்துட்டு போறாங்க.
சந்திர
ரேவதி சிரிக்கிறாங்க. சந்திரா இழுத்து பிடிச்சு நிறுத்துறாங்க. ஏய் ரேவதி, இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அந்த எவிடன்ஸ் உங்ககிட்ட காட்டினால உங்க அம்மா கிட்ட காட்டும் போது அது இல்லாம போச்சு, அது எப்படி காணாத போச்சுன்னு தெரியல, ஆனா உங்ககிட்ட சொன்னனால நீ உண்மையை சொல்ல வேண்டியதானே, ஏடி மறைச்சேன்னு கேக்குறாங்க சந்திரா. சித்தி, என் புருஷன் ராஜா அந்த தாத்தா பாட்டியோட பேரந்தான்ங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும் சித்தி. அவரோட பேரு ராஜா இல்ல கார்த்திங்கிறதும் எனக்கு நல்லா தெரியும் சித்திங்கிறாங்க ரேவதி. அடி பாவி, எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் உங்க அம்மாட்ட சொல்லாம இருந்தியா, ஏண்டி சொல்லாம இருந்த அப்படின்னு சந்திரா அதட்டுறாங்க.
அவர்
ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்து நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணுங்கிற நல்ல நோக்கத்துல தான் அவர் இங்க வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்னடானா தப்பு தப்பா சொல்லி இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டணும்னு நினைக்கிறீங்க.
அவரை
அப்படியே அவர் போகவும் கூடாது, போகவும் விட மாட்டேன். அவர் என் புருஷன் சித்தி, நல்ல நோக்கத்துல தான் அவர் இங்க இருக்காரு. அப்படிப்பட்டவரை புரிஞ்சுக்காம அவரை பத்தி தப்பு தப்பா பேசுறது எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியாது சித்தி, சாரி சித்தி, என்னை மன்னிச்சிடுங்கன்னு போயிடுறாங்க. இனிமே அம்மா கிட்ட அவரை பத்தி போட்டு கொடுக்குற வேலையை நீங்க தயவு செய்து நிறுத்திக்கோங்க சரியா அப்படின்ட்டு நல்லா மூஞ்சில கறி பூசிட்டு போறாங்க ரேவதி. அட பாவி, இவ்வளவு மாறிட்டாளா, ச்சே, இவகிட்ட போய் எவிடன்ஸை காட்டினா பாரு, அது என்னோட தப்பு தான், என்னை எதால் அடிச்சுக்கிறதே எனக்கு தெரியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
இதோட
விடக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு சிவனாண்டி மாயாவை கூட்டிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. சார், மகேஷை பற்றின விவரம் இன்னும் எதுவுமே தெரியல. மகேஷை காணானதான் ஏபிஎஸ்ல நாங்கள் மனு தாக்கல் பண்ணணும், 4-5 நாள் ஆச்சு, இன்னும் அந்த பற்றி எதுவுமே தெரியலையே, என்னாச்சு சார்னு கேட்குறாங்க மாயா. கோர்ட்லையும் மகேஷை கண்டுபிடிக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் மகேஷை கண்டுபிடிச்ச மாதிரி எதுவுமே தெரியலையே சார். இதை பாருமா, நாங்களும் தீவிரமாக தான் தேடிட்டு இருக்கோம், ஆனால் இது வரைக்கும் மகேஷை பற்றி எந்த தகவலும் கிடைக்கல, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்கள் கண்டுபிடிச்சு கொடுக்குறோம்னு சொல்றாங்க இன்ஸ்பெக்டர். சிவனாண்டி சொல்றாரு, இதை பாருங்க சார், நீங்க ஏன் அங்கே இங்கேயே அலையிறீங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமுண்டீஸ்வரி தான். அந்த சாமுண்டீஸ்வரியை ஸ்டேஷன்ல கூட்டிட்டு வந்து விசாரிச்சிங்கன்னா எல்லா உண்மையும் வந்துட்டு போகுது, நீங்க ஏன் சார் லேட் பண்றீங்கன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அடுத்தது அந்த அம்மாவோட டிரைவர் மாப்பிள்ளை அந்த கார்த்தியும் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு வந்து உங்க ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே எல்லா உண்மையும் கக்கிடுவாங்க. அவங்கள தவிர மகேஷ் எங்கேயும் போயிருக்க வாய்ப்பில்லை, நீங்கள் கொடுக்குற அடி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சொல்லிடுவாங்க.
இதாங்க
பாருங்க மேடம், நீங்கள் சொன்னீங்கன்னு தான் அவங்க வீட்லேயே போய் நாங்கள் விசாரித்தோம். ஆனால் எந்த எவிடன்ஸும் இல்லாமல் நாங்கள் யாரையும் எதுவும் பண்ண முடியாது மேடம்.
சார்.
அவங்க அப்படி தான் எதுவுமே தெரியாத மாதிரி சொல்லுவாங்க சார். ஆனால் அவங்கள தவிர மகேஷ் எங்கேயும் போயிருக்க வாய்ப்பில்லை, அவங்க தான் கடத்தி வச்சிருக்கணும் சார். நீங்கள் விசாரிக்கிற முறையில் விசாரிச்சிங்கன்னா நிச்சயமாக மகேஷ் கிடைச்சிடுவாருங்கிறாங்க மாயா.
இதை
பாருமா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வர முடியாது. அந்த அம்மா சொசைட்டியில் பெரிய அந்தஸ்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களே அந்த டிரைவர் மாப்பிள்ளை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் டிஐஜி டிஎஸ்பி வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணியெல்லாம் நாங்கள் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க இன்ஸ்பெக்டர். என்ன சார் நீங்களும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க, நாங்கள் சொன்னாலும் நீங்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. சார், போலீஸுங்கிறது பெரிய டிபார்ட்மெண்ட், இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது எங்கள் கண்ணில் மாட்டி தான் சார் ஆகணும். கூடிய சீக்கிரம் அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா எங்கள் கிட்ட சிக்குவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
மாயா
கோவத்தோடு எழுந்து வந்து சிவனாண்டி கிட்ட பேசுகிறாங்க. பார்த்தீங்களா, அந்த சாமுண்டீஸ்வரியை நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல. ஏபிஎஸ்ல மனு தாக்கல் பண்ணுனா ஏதாவது ஒன்று செய்வாங்க, நிச்சயமா மகேஷை கண்டுபிடிச்சு கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் இதுவும் ஃபெயிலாக போச்சு. இப்போ பாருங்க எல்லாமே தோத்து போய் நிற்கிறோங்கிறாங்க மாயா. என்னோட மகேஷ் எனக்கு கிடைக்க மாட்டான் போல இருக்குங்கிறாங்க மாயா. போலீஸ் தான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்கல்ல, நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி ஒரு வேளை இவங்க கண்டுபிடிச்சு கொடுக்கலைன்னா கோர்ட் இவங்களை சும்மா விடாது, நிச்சயமா இவங்க கண்டுபிடிச்சு கொடுத்து தான் ஆகணும்.
இன்னும்
ஏன் கண்டுபிடிக்கலைன்னா 1008 கேள்வி கோர்ட்ல கேட்பாங்க, அதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். அதுக்காகவாவது இவங்க நிச்சயமா கண்டுபிடிப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதவா போலாம் அப்படின்னு மாயாவை கூட்டிட்டு போறாங்க சிவனாண்டி. சாமுண்டீஸ்வரி வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது செங்கல் சூளையிலிருந்து ஒருத்தர் வராரு. இவரை தான் நம்ம அன்னைக்கு வேலையை விட்டு தூக்கிட்டுமே, இவர் எதுக்கு மறுபடியும் வர்றாருன்னு மயில் வாகனம் கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ள, இவன் குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்னு ஃபீல் பண்ணி பேசினான், சரி இவன் கண்ணீர் விடுறானேன்னு நான் திரும்பவும் இவனை வேலையில் சேர்த்துக்கிட்டேன், நீங்கள் ஒன்றும் அவனை சொல்லாதீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஓஹோ நீங்கள் தான் சேர்த்துக்கிட்டீங்களா அப்படின்ட்டு மறுபடியும் என்ன விஷயமா வந்து அப்படின்னு கேட்குறாங்க. செங்கல் சூளை வரவு செலவு கணக்கு, கூலி கொடுக்குற கணக்கெல்லாம் இதில் இருக்கு மேடம். இந்த மாதம் சூளையில் வேலை செஞ்சவங்களுக்கு சம்பளம் போடுற கணக்கு இதில் இருக்குது. ராஜா சார் ஒரு தடவை பார்த்து கணக்கு போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு போயிடுவேங்கிறாங்க. ரேவதி யோசிச்சு பார்த்துட்டு, அம்மா ராஜா வீட்டில் இல்லை, இந்த லட்ச நோட்டை நான் பார்க்கட்டுமான்னு கேட்குறாங்க ரேவதி. சரி என் பொண்ணுகிட்ட கொடுத்துருங்கன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் அந்த நோட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க ரேவதி. அவங்களுக்குள்ள ஒரு ஆசை, சரி இதில் நம்ம லவ் லெட்டர் எழுதி வச்சா நிச்சயமாக ராஜா பார்ப்பாரு, பார்த்தாங்கன்னா நம்மளோட மனசில் இருக்கிற ஆசைகளை புரிஞ்சுக்குவாருன்னு நினச்சிக்கிட்டு ரேவதி ஒரு கணக்கு போடுறாங்க.
மனசு
மனசில் இருக்கிற ஆசைகளெல்லாம் பேப்பரில் அப்படியே கொட்டி எழுதுறாங்க. முத்து முத்தான வார்த்தைகளை எல்லாம் தன் காதலாக அப்படியே எழுத்தால எழுதி வச்சிருக்காங்க. அப்பாட மனசில் உள்ள காதலாக அப்படியே எழுதியாச்சு. இது எப்படியும் ராஜா கைக்கு போச்சுன்னா நிச்சயமாக படிச்சு பார்ப்பாரு, என் மனசில் உள்ள காதலை புரிஞ்சுக்குவாரு, ராஜா கிட்ட சேர்த்திட்டா போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ரேவதி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி வராரு. கார்த்தியை பார்த்த சந்தோஷத்துல ரேவதி ஓடி வந்து, செங்கல் சூளை மேனேஜர் அந்த லட்சரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, நீங்க கணக்கு வழக்கு பார்த்து முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா அவர் வாங்கிட்டு போறதா சொல்லியிருக்காரு, இந்தாங்க கணக்கு பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க ரேவதி. கார்த்தி ஒவ்வொரு பேப்பரா செக் பண்ணிட்டு இருக்காங்க. அடே அப்பா, இன்னும் ஒரு பேப்பர் திருப்புனா போதும், அதுல என் மனசுல உள்ளது எல்லாம் எழுதியிருக்கேன், அதை படிச்சு பார்த்தாருன்னா என்ன புரிஞ்சுக்குவாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரேவதி. கார்த்தி பார்த்துட்டு இருக்கும்போது சந்திரா வந்ததும் அந்த நோட்டை வெடுக்குன்னு பிடிங்கிறாங்க. அங்க இருந்த எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி ஆயிடுது. சந்திரா ஏன் இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு எல்லாரும் முகம் சுளிக்கிறாங்க. ரேவதி பதறி போயிடுறாங்க. அச்சோ சித்தி கைக்கு இந்த நோட்டு போயிடுச்சே, நம்ம எழுதி வச்ச லெட்டர் எப்படியாவது சித்திக்கு தெரிஞ்சா நம்மளை ரொம்பவே அவமானப்படுத்திடுமே, எப்படியாவது இதை வாங்கிடணும்னு நினைக்கிறாங்க. இதை பாரு, உன்னை எங்க அக்கா செங்கல் சூளை மட்டும்தான் பார்த்துக்க சொன்னாங்க, கணக்கு வழக்கு பார்க்குற அதிகாரமெல்லாம் உனக்கு கிடையாது, இது எங்க அக்கா தான் பார்க்கணுங்கிறாங்க சந்திரா.
சாமுண்டி
சரி தான் பார்க்கணும்னு சொல்லி அந்த நோட்டை கொடுக்குறாங்க சந்திரா.
ரேவதி சொல்றா
அம்மா உங்களுக்கு 1000 வேலை இருக்கு, இது ஏமா பார்த்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் அவரே பார்த்துக்குவாரு குடும்பம்னு கேட்குறாங்க. டிரைவர் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை, அக்காவே பார்த்துக்குவாங்கிறாங்க சந்திரா. ஏமா ராஜா கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நீங்க கணக்கு பார்த்தா அப்ப என்ன அர்த்தம், அவரை நம்பலைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க.
அது
மட்டுமா எப்ப பார்த்தாலும் என் வீட்டுக்காரர் டிரைவர் டிரைவர்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க சித்தி, இது யாருமே கண்டிக்க மாட்டீங்களா, அவர் எதுக்காக இப்படி மரியாதை குறைவா பேசுறாங்கன்னு ரேவதி திருப்பி விடுறாங்க. ஏ சந்திரா, நீ இப்படி பேசுறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அவர் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, புருஷனை போய் டிரைவர்னு கூப்பிட்டா அவளுக்கு கோவம் வராமையா இருக்கும், சந்திரா செய்யறது தப்புங்கிறாங்க ராஜராஜன். ஆமாங்க, நானும் இவகிட்ட எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன், ஆனா இவ தான் திருந்தவே மாட்டேங்கிறாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
சரி
எல்லாத்துக்கும் பொதுவாக நானே பார்க்குறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே சுவாதி போனதும் கீழே விழும்புற மாதிரி சத்தம் போட்டு நடிக்கிறாங்க.
எல்லாரும் பதறி போய் அங்கே ஓடி பார்க்குறாங்க. அப்போ நோட்டை கீழே வச்சுட்டு போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அந்த லெட்டரை எடுத்து வச்சுட்டு என்னாச்சு அப்படின்னு ஓடி பார்க்குறாங்க. சுவாதி ஒன்றும் இல்லை, சும்மா வலிக்கு விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓ இவ்வளவுதானா, சரி சரி பார்த்து நடக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கங்கே வந்துடுறாங்க.
ரேவதி
இந்த லெட்டரை பார்த்துக்கிட்டு அடக்கடவுளே, கட்டின புருஷங்கிட்டயே லெட்டர் கொடுக்கறதுக்கு எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கு, என்னோட கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு லெட்டரை எடுத்துட்டு போயிடுறாங்க ரேவதி. எப்படியாவது கூடிய சீக்கிரம் என்னோட காதலை கார்த்திகிட்ட சொல்லியே ஆகணும்னு நினச்சிட்டு போறாங்க. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் ஜோசியரை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வர்றாங்கல்ல, நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிடலாம், ஜோசியர் இப்போ வந்துருவாராங்கன்னு கேட்குறாங்க. ஆமாங்க இப்போ வந்துட்டு இருக்காரு, வந்ததும் நம்ம பார்த்து பேசிக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் வராங்க, அவங்களுக்கு விருந்தெல்லாம் தடபுடலாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, அதுவும் முக்கியமா நான்வெஜ்ஜா இருக்கணும்னு சொல்றாங்க சந்திரா. நீங்க சொன்னதை விடவே காடை, கவுதாரி, கோழி இப்படி நிறைய ஐட்டங்கள் எல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்க, ரொம்ப டேஸ்டா தடபுடலான விருந்து நடக்க போகுதுன்னு மயில்வாகனம். சந்திரா கார்த்தியை பார்த்துக்கிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, பொதுவா அம்மா இறந்த காரணத்தினால இவன் 18 நாளைக்கு நிச்சயமா நான்வெஜ் சாப்பிட மாட்டான், இவனுக்காகத்தானே இன்னைக்கு நான்வெஜ்ஜே சமைச்சிருக்கோங்கிறாங்க.
அப்படி
ஒருவேளை இவன் சாப்பிடலைன்னா அக்கா கிட்ட டவுட்டை கலப்புவேன், அப்படி சாப்பிட்டானா விரதத்தை முடிச்சு வச்ச மாதிரியும் எனக்கு திருப்தியா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. துர்கா பயந்துட்டு இருக்காங்க. கல்யாணமான எனக்கு நிச்சயமா என்னக்கா பண்றதுன்னு சொல்லி புலம்புறாங்க.
துர்கா நீ
ஒன்றும் கவலைப்படாத, அம்மா கிட்ட ராஜா ஏதாவது சொல்லி எப்படியும் இந்த நிச்சயத்தை நிறுத்திடுவாங்க பாருங்கிறாங்க. நவீன் கட்டின தாலியை மனசுல சுமந்துக்கிட்டு வேற ஒருத்தர் கூட நான் எப்படி மாலை மாற்றிக்குவேன், எனக்கு இதை என்னால் தாங்கிக்க முடியாது, எனக்கு இது வேணவே வேண்டாங்கிறாங்க துர்கா. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்ட்டு போறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்க.
ரேவதி
நாள் குறிக்கிறதுக்காக ஜோசியரும் வந்திருக்காங்க. இந்த நாள்லயே கல்யாணத்தை கிராண்டா வச்சிடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரெண்டு பொண்ணுங்களோட கல்யாணத்தையும் நாங்கள் கிராண்டாக வச்சிருந்தோம், இவ கல்யாணத்தையும் கிராண்டாக வச்சிருந்தோங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. தாராளமாக ரொம்ப சிறப்பாக பண்ணிடலாங்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. நாள் குறிச்சாச்சு, இனி என்ன நம்ம வீட்டில் நீங்கள் விருந்து சாப்பிடலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிகிட்டு போய் எல்லாரும் சாப்பிட்லான்னு உட்கார்றாங்க. எல்லாம் நான்வெஜ் ஐட்டங்களாக செஞ்சு வச்சிருக்காங்க. சந்திரா கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி நின்றுட்டே இருக்காங்க. டே இன்னைக்கு நீ எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும், அப்படி சாப்பிடல உனக்கு இருக்குடா, எங்கள் அக்கா கிட்ட உன்னை பற்றி சந்தேகத்தை எழுப்ப போறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க சந்திரா. மாப்பிள்ளை நீங்களும் வாங்க உட்காருங்கன்னு கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி கார்த்தியை பார்க்குறாங்க. பாவம் கார்த்தி, அவங்க அம்மா இறந்து இன்னும் ஒரு வாரம் கூட முழுசா முடியல, அவர் எப்படி நான்வெஜ் சாப்பிடுவாரு, மாட்டி விடணுங்கிறக்காகவே இப்படி சித்தி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க ரேவதி.
எப்படி
அம்மா நாள் குறிச்சிருக்கோம், பத்திரிக்கை அறிக்கை கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அவர் சாப்பிட்டுக்கிட்டோம், நானே என் கையால் அவருக்கு பரிமாறுறேன்னு சொல்றாங்க ரேவதி. அதுவும் சரிதான்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை ரேவதி சொல்றது சரிதான், கல்யாணமான புது ஜோடி, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு சாப்பிடுவாங்களா இருக்கும், நம்மளோட என்ன உட்காரலன்னா என்ன அப்படின்னு மயில் வாங்கின சப்போர்ட் பண்ணவும் சாமுண்டீஸ்வரி ஆமாமா மாப்பிள்ளை நீங்க சொல்றதும் சரிதான், ரேவதியும் மாப்பிள்ளையும் நம்ம கூட்டத்தோட உட்காராட்டிங்கன்னா அவங்க தனியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டுன்னு சொல்றாங்க. சந்திரா இல்லக்கா இல்ல இல்ல எல்லாரும் உட்காரும்போது சாப்பிட வேண்டியதான்னு சொல்றாங்க சந்திரா. சித்தி இது எங்க தனிப்பட்ட விருப்பம், உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, அவரை பத்தி நீங்க ஒன்னும் அக்கறைப்பட வேண்டாங்கிறாங்க. ஏ சந்திரா நீ கொஞ்சம் அமைதியாவே இருக்க மாட்டியா, அவங்க ரெண்டு பேரும் புதுசா கல்யாணமான ஜோடி, மாப்பிள்ளையும் ரேவதியும் தனியா உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டுன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இது பொறுக்காத சந்திரா, என்னக்கா நீ புரிஞ்சுக்காம பேசுறீங்கிறாங்க. நீ தான் புரிஞ்சுக்காம பேசுற, பேசாம சாப்பிடுங்கிறாங்க.